Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மயிலோட குடும்பத்தை ஒரு வழியாக விரட்டிட்டோம் அப்படின்னு இவங்க எல்லாரும் பெருமூச்சு விட்டா அவங்க நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. அங்கே போனவங்க அமைதியாக இருக்காம அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என் பொண்ணை கொடுமைப்படுத்தினாங்க, ஏன் என்னன்னு கேட்டதுக்கு என் பொண்ணை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க அப்படின்னு பொய் கேஸ் கொடுக்குறாங்க. அவங்க உடனே பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி உங்களை உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொன்னார் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு, நாங்கள் எதுக்கு வரணும் அப்படின்னு கோவமாக கேட்குறாரு பாண்டியன். இங்கே பாருங்க, நீங்கள் எங்ககிட்ட கோவமாக பேசுறதுக்கு நாங்கள் ஒன்றும் உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க கிடையாதுங்க, அரசாங்க ஊழியர்கள். அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க அப்படின்றாங்க. சார், நான் உங்ககிட்ட ஒன்றும் மரியாதை குறைச்சலெல்லாம் நடந்துக்கல, எதுக்காக கூப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு, நாங்களே ரொம்ப மனசு ஒடிஞ்சு போயிருக்கோம், எதுக்காக எங்களை கூப்பிடுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அப்படி ஒழுங்கா பேசி பழகுங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து கத்திடுறாரு. பாண்டியனோட அப்ரோச் அவங்களுக்கு பிடிக்கல, ப்ளஸ் அவங்க ஏதோ கோவத்தில் பேசிட்டாங்கன்னு கூட அவங்களால எடுத்துக்க முடியல. இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ஃபோன் பண்ணும்போது என்ன சொன்னாங்களோ அதையே திரும்ப சொல்கிறாங்க. நீங்கள் உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்ல சொன்னார், அவ்வளவுதான் நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. என்னையா சொன்னாங்க அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் கிட்ட கேட்குறாங்க. சார், அவர் கொஞ்சம் திமிரா தான் சார் பேசுகிறாரு, போலீஸ்கார் தான் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சும் கூட ரொம்ப ஓவராக பேசுகிறாரு அப்படின்றாங்க. பார்த்தீங்களா சார், அவங்க அப்படிதான், குடும்பமே ரொம்ப மோசமானவங்களா இருக்காங்க, வெளியே ஒரு வேஷம், உள்ளே போனால் அங்கே ஒரு மாதிரி இருக்காங்க. என் பிள்ளைய பாடா படுத்திட்டாங்க சார் அந்த வீட்டில். மற்ற மருமகள்கள் ரெண்டு பேருமே ஓடி வந்து கல்யாணம் பண்ணவங்க, ஆனால் என் பிள்ளைய நல்லா பார்த்து அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணணும், ஆனால் என் பிள்ளைய ஒழுங்காக நடத்தாமல் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு. அம்மா அப்படின்றாங்க மயிலு. நீ சும்மா இரு மயிலு, உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு மயிலு வாயை அடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு பாண்டியன் குடும்பத்து மேலே தேவையில்லாத பழிகளை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்கியம் அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்கிறாங்க, சார் நீங்கள் ஃபோன் பண்ணதுனால அந்த ஆள் பாண்டியன் மட்டும்தான் இங்கே வருவார், அந்த பாண்டியனோட மனைவி இருக்காங்கல்ல அவங்களையும் எங்கள் மாப்பிள்ளையையும் வர சொல்லுங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் நாங்கள் விசாரிச்சுக்கிறோம், நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் பாண்டியன் மட்டும்தான் வராரு. அவங்க மூணு பேரும் ஒரு பெஞ்சில் உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் உள்ளே போன உடனே தெரிஞ்சுக்கினாரு, அவங்க சொல்லி தான் இவங்க சொல்லியிருக்காங்க வர சொல்லி அப்படின்ட்டு. சார் எதுக்கு சார் என்ன வர சொன்னீங்க அப்படின்னு ஒரு மாதிரி கடுப்பாக கேட்குறாரு. என்ன இப்படி தான் பொது இடத்துல நடந்துக்குவீங்களா, போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது அவங்களுக்கு அப்படின்னு. என்ன சார் நான் அப்படி தப்பாக பேசிட்டேன், ஃபோன்லேயும் அதே மாதிரி கத்துறாங்க, நான் என்ன அப்படி தப்பாக பேசிட்டேன், பொறுமையாக தானே பேசினேன் அப்படின்னு ரொம்ப சத்தமாக தான் பேசுகிறாரு, பொறுமையாக பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ இதுதான் உங்களோட பொறுமையா, அப்போது கோவமாக பேசுறதா இருந்தால் எப்படி பேசுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சார் தயவு செஞ்சு நிலைமையை புரிஞ்சுக்குங்க, நாங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கிறோம், எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. என்ன எதுவும் தெரியாத மாதிரியே கேட்குறீங்க, இங்கே ஒரு குடும்பம் உட்காந்துட்டு இருக்காங்களே, இவங்கள பார்த்த அப்புறம் கூட எதுக்காக உங்களை கூப்பிட்டுருக்கோன்னு தெரியலையா உங்களுக்கு, அதுக்காக ஃபோன் பண்ணுற போலீஸ் ஆஃபீஸர்கிட்டயே நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பேசுவீங்களா அப்படின்னு கோவமாக பேசுகிறாரு. சார் நான் ஆரம்பத்தில் நல்லா தான் சார் பேசினேன், அவர் வம்பு இழுக்கிற மாதிரி பேசினாரு அப்படின்னு. ஆமாயா, எங்களுக்கு உங்ககிட்ட உட்காந்து வம்பு இழுக்கிறது தான் வேலை அப்படின்னு ஆரம்பத்திலேயே பாண்டியனை பற்றி தப்பாக கிரியேட் பண்ணி விட்டுட்டாங்க பாக்கியம். அதனால அவர் அப்படிதாங்கிற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க.
பாண்டியன் உள்ளுக்குள்ள ஒரு மாதிரியும் வெளியே ஒரு மாதிரியும் இருக்கிறாங்க போல இருக்கு, அந்த குடும்பமே அப்படிதான் அப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்காங்க பாக்கியம் அவங்கள பத்தி, பாண்டியனை பத்தி. அதனாலதான் இன்ஸ்பெக்டர் அந்த மாதிரி நடந்துக்கிறாரு. பாண்டியா, நான் உன்னை என்னமோ நினைச்சிட்டு இருந்தேன், உண்மையிலே ஊருக்குள்ள ஒரு நல்ல மனுஷன் நீன்னு நினைச்சேன். ஆனா நீ எவ்வளவு மோசமான ஆளா இருப்பேன்னு இந்த குடும்பத்துக்கிட்ட பேசும்போது தான் தெரியுது அப்படின்றாங்க. சார், அவங்க ஏதோ தப்பா சொல்லியிருக்காங்கன்னு. போதும் நிறுத்தியா, அது எப்படியா தப்பா சொல்லுவாங்க, பாவம் அவங்க இல்லாதப்பட்டவங்க அப்படின்னு. சார், அந்த குடும்பத்தை பத்தி அவங்க ஏரியாவில் போயிட்டு ஒரே ஒரு 10 நிமிஷம் விசாரிச்சிங்கனாவே அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்றாங்க. அது எங்களோட வேலை கிடையாது அப்படின்னு. அது எப்படி சார் உங்களோட வேலை இல்லைன்னு சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீ எனக்கு ஆர்டர் போடுற அப்படி தானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லைங்க சார், அந்த குடும்பத்தை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? எங்களை பத்தி அவங்க சொல்லும் போது நீங்க ஓகே ஆமான்னு சொல்லிட்டீங்கல்ல, அதே போல அவங்கள பத்தி நான் சொல்றேன், நீங்க கேட்டுக்கோங்க அப்படின்றாரு. இந்த வாக்குவாதத்துக்கெல்லாம் நான் வரல, நீங்க எங்க பேசணுமோ அங்க பேசிக்கோங்க, உங்க மேல நாங்க கேஸ் ஃபைல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன கேஸ் ஃபைல் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் வர சொல்லுங்க அப்படின்றாங்க. சார் சார் எல்லாரையும் எல்லாம் வேண்டாம், காட்டு கத்து கத்துவாங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமா நடந்துப்பாங்க, அவங்க மேல எல்லாம் தனியா நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறேன். ஆனா எல்லாருமா சேர்ந்துதான் என் பிள்ளை மேல கை வச்சிருக்காங்க, ரொம்ப ரொம்ப அவமானப்படுத்தியிருக்காங்க. அந்த வீட்டுல இருந்து வெளியே துரத்தும் போது எல்லாருமே அங்க வேடிக்கை பார்த்துருக்காங்க. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நீங்க அங்க இருக்கிறவங்களை அக்கம் பக்கம் இருக்கிறவங்களை கூட விசாரிச்சு பாருங்க, நான் சொல்றதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் கண்டிப்பா அப்படின்றாங்க. அதுவும் பிடிச்சி வெளியே தள்ளுனது யாரு தெரியுமா, இவங்களோட மூத்த பொண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அவ பேரு குழலி அப்படின்ட்டு. இப்போ பாண்டியனுக்கு பயங்கரமா கோவம் வருது. எங்க நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களா, நிஜமாவே உங்ககிட்ட நாங்க எவ்வளவு ஏமாந்து போயிருக்கோம், சரவணனை பத்தி யோசிச்சாச்சு நீங்க அமைதியா இருக்க கூடாதா, எதுக்கு இப்படி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க, ஏற்கனவே சரவணன் டிவோர்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கான், இப்போ நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவன் கோவம் அதிகமாக தான் ஆகும், எப்படி இது சரியாகும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மயில் இருந்துட்டு பாண்டியன் பக்கம் போலான்னு யோசிக்கிறாங்க. ஆனா பாக்கியம் விடமாட்டாங்க. நீ அமைதியா இரு மயிலு, இப்பதான் அவங்க வழிக்கு வருவாங்க, நான் போலீஸ் வச்சுதான் இவங்களை நம்ம வழிக்கு வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அளவுக்கு இங்க வந்து இறங்கி பேசுறீங்களே, அங்க பேசியிருந்திருக்கலாம்ல, ஏன் உங்க பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை என்ன இருந்தாலும் ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு டைவர்ஸ் அது இதுன்னு பேசக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்றாங்க. அப்போ நீங்க எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்றீங்களா அப்படின்றாரு பாண்டியன். சரிங்க சம்மந்தி, நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கிறோன்னு சொல்றீங்கல்ல, அந்த தப்பு என்னன்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்றாங்க பாக்கியம். அப்போ பாண்டியன் இருந்துட்டு அவங்க ஏமாந்த விஷயத்த வெளியே சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அவமானத்தினால அமைதியாக நிற்கிறாரு. பார்த்தீங்கல்ல சார், இவங்க வாயால் மட்டும்தான் பேசுவாங்க, எங்கள் பிள்ளையால இதுதான் குறை இதுதான் தப்புன்னு ஏதாவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். மயிலு தங்கமான பிள்ளை, அவ பேருக்கு தகுந்த மாதிரி நிஜமாவே அவ தங்கம் தான். அந்த வீட்டில் எல்லாரையும் அப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குவா, எல்லாருக்கிட்டையும் அவ்வளோ அன்பு காட்டுவா, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வா. அவ ஒரு நாள் அங்கே எங்கள் வீட்டில் வந்து தங்குனது கிடையாது. என் அத்தை தனியாக இருப்பாங்க, என் அத்தையை தனியாக விட்டுட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையாக போயிடுவாங்க. பாவம் அவங்க கூட நான் போயிருக்கணும், அவங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கணும் அப்படின்னு. கடையில் சரியாக ஆளுங்க இல்லை அப்படின்னு நான் வரேன் மாமா கடைக்குன்னு வீட்டில் வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு கடைக்கும் போய் கடையிலையும் வியாபாரம் பார்த்தவ என் பிள்ளை. எவ்வளோ யோசனை, எவ்வளோ விஷயங்கள்ல அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறா, எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்கிறா. ஆனால் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இந்த குடும்பம் இப்படி என் பிள்ளையை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு துரத்துவாங்கன்னு நான் ஒரு காலமும் நினச்சதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க.
இங்கே பாருங்கம்மா, சட்டத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு நியாயம் கிடைக்கும், நீங்கள் அமைதியாக இருங்க. இப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சார், இந்த குடும்பம் என் பிள்ளைக்கு டிவோர்ஸ் கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. சரியான காரணத்தை சொல்லிட்டு அவங்க டிவோர்ஸ் கொடுத்தாங்கன்னா நாங்கள் கையெழுத்து போடுறோம், இல்லாட்டினா கண்டிப்பாக முடியாது சார். ஜீவனாம்சம் அப்படி இப்படின்னு அவங்கள ஒட்டு மொத்தமாக நடுத்தெருவுக்கு வர வச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பேசுறது சரிதாம்மா, ஆனால் இது முறையான விஷயம் கிடையாது. நீங்கள் பேசுறது, நீங்கள் உங்களோட ஆதங்கம் உங்களோட பேச்சு எல்லாமே ஓகே தான், ஆனால் இது முறை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி தான் பேசணும் நீங்களே சொல்லுங்கள் சார். நாங்கள் படிக்காதவங்க சார், எங்களை ஏமாற்ற பார்க்குறாங்க. எங்கள் பிள்ளைய நாங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? ஆம்பளை பிள்ளையை பெற்றவங்க சார், அவங்க இஷ்டம், எப்படினாலும் இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சுடுவாங்க. ஆனால் என் பிள்ளையோட வாழ்க்கை அவ்வளவுதானே சார், அதை யோசிக்க மாட்டாங்களா அவங்க அப்படிங்கிற மாதிரி பாக்கியம் பேசுகிறாங்க. அப்போது நீங்கள் உங்கள் பிள்ளைய அந்த வீட்டுக்கு வாழ அனுப்புறதுல தயாராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், அவங்க மட்டும் அதுக்கு ஒத்துக்கிட்டு என் பிள்ளைய அந்த வீட்டில் சேர்த்துக்கிட்டா போதும், மாப்பிள்ளையோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். என்ன இருந்தாலும் 2 வருஷம் என் பிள்ளை கூட அவர் வாழ்ந்துருக்கிறாருல்ல, மயிலோட குணம் அவருக்கு தெரியாமல் இருக்குமா அப்படின்னு பாக்கியம் ரொம்ப நல்ல விதமாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாண்டியன், உங்கள் ஒய்ஃபையும் உங்கள் பையனையும் வர சொல்லுங்க அப்படின்றாங்க. அவங்கெல்லாம் எதுக்கு சார் அப்படின்னு. சார் வர சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் கோமதிக்கு ஃபோன் பண்ணி, கோமதி நீயும் சரவணனும் கொஞ்சம் கிளம்பி வாங்க அப்படின்றாங்க. என்னாச்சுங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. கிளம்பி வாங்க முதல்ல, இங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க யார்கிட்டயும் எதுவும் சொல்ல வேண்டாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 2 பேர் மட்டும் வாங்க, வேற யாரையும் வரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு வா அப்படின்றாங்க. சரி ஓகேங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க நானும் சரவணனும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணுமா, எதுக்கோ வர சொல்லியிருக்காங்க போல இருக்கு. பதற்றமா பேசல, நல்லா தான் பேசுறாரு, அதனால ஒரு பிரச்சனையும் இருக்காது, உங்க யாரையும் வரவே கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கிறாரு அப்படின்றாங்க. ஏமா என்னதான் ஆச்சு, நானும் வரேன் அப்படின்றாரு கதிரு. இதாண்டா வேணான்னு சொல்றது, அவர் சொல்றதை கேட்கலாம் இல்லடா, அவர் கோவப்படுவாருடா அப்படின்றாங்க. இல்லம்மா அது எப்படி நீங்க 3 பேர் மட்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவீங்க, அங்கே என்ன ஏது அப்படின்னும் அப்பா சொல்லலைன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் தனியாக அனுப்ப முடியாதுமா, நாங்களும் வரோம் அப்படின்னு. இல்லைடா, எப்படியும் அந்த மயிலு குடும்பம் தான் இங்கே நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய், அவங்க சொல்லிட்டு தானே போனாங்க, அதுக்காக தான் அப்பா வர சொல்லுவார் போல இருக்கு, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறோம், இன்ஸ்பெக்டர் அப்பாவுக்கு தெரிஞ்சவர் தானே, பார்த்துக்கலாம் சரியா, நீங்கள் யாரும் அங்கே வரக்கூடாது, அப்படி ஏதாவது தேவைப்பட்டா நானே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணன் ஒரு மாதிரி இடிஞ்சு போயிருக்காரு. சரவணா வாடா போகலாம் அப்படின்னு நம்ம கோமதி கூப்பிடுறாங்க. மா நான் மட்டும் போகிறேம்மா, நீ எதுக்கு அப்படின்றாங்க. இல்லடா அப்பா என்னையும் தான் வர சொன்னாரு, அங்கே என்னென்ன போய் பார்க்கலாமே அப்படின்றாங்க. மா ஏதாவது தப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு. தப்பாக கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு என்னடா நடந்துச்சு நம்ம வீட்டில், அந்த பிள்ளையை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டோம், எல்லாமே A to Z அவளுக்கு எல்லாமே பண்ணணும்ல, அப்புறம் எப்படி அவங்க தப்பாக நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், அதெல்லாம் எதுவும் இருக்காது, அப்பா சாதாரணமாக தான் பேசுகிறாரு, என்னென்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் பயங்கர டென்ஷனில் இருந்தாலும் அவங்க போகும்போது கொஞ்சம் நார்மலாக மவுத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க போனதுக்கப்புறம் எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது கதிர் அப்படின்னு ராஜி சொல்ல, அப்போ நம்ம கதிர் இருந்துட்டு அதான் அம்மா பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அப்பா அங்கே தான் இருக்காரு, சரவணன் கூட இருக்கு, பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஒருவேளை ஏதாவது பிரச்சனைன்னு தெரிஞ்சதுன்னா நான் போகிறேன் அப்படின்றாங்க. டேய் அவங்களுக்கு தெரியாம நம்ம 2 பேரும் போலாண்டா அப்படின்றாங்க.
வீட்டில் இவங்க 3 பொண்ணுங்களை மட்டும் விட்டுட்டு நம்ம 2 பேரும் எப்படி போயிடுறது அப்படின்றாங்க. அப்படின்னா நீ வேணா இங்கே இரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு செந்தில் கிளம்ப, அண்ணே அப்பா பயங்கர கோவத்தில் இருக்காரு, ஏற்கனவே மன உளைச்சல்ல இருக்காரு, இவங்களை தனியாக விட்டுட்டு நம்ம போனோம்னா கண்டிப்பாக தப்பாக போயிடும், எதுக்குடா நீங்களும் என் பேச்சை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்படுவார், தயவு செஞ்சு இருங்க, ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அமைதியாக ஆயிடுறாங்க இவங்க 2 பேருமே. இப்போ வீட்டில் எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு மூலையில சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. கோமதி அப்புறம் சரவணன் 2 பேரும் அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்கே போனதுமே பாண்டியனை உட்கார வச்சிருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க கோமதி. என்னங்க ஆச்சு, ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு போன உடனே சத்தமா பேசுறாங்க. மா இது என்ன சந்தைக்கடையா, போலீஸ் ஸ்டேஷன், என்ன அப்படி கத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சார் என்ன சார் நல்லா இருக்கீங்களா, ஏன் அவர் அப்படியே உட்கார வச்சிருக்கிறீங்க அப்படின்னு. இந்த நலம் விசாரிக்கிற வேலையெல்லாம் வேண்டாம், உங்களோட சுயரூபம்லாம் தெரிஞ்சிருச்சு, வெளியே மட்டும்தான் நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்க போல, உள்ள ரொம்ப சாக்கடையா இருக்கீங்க போல அப்படின்றாங்க. சார் என்ன சார் ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. அது எப்படி 3 பேருமே ஒரே மாதிரி பேசி வச்சுக்கிட்ட மாதிரி கேட்குறீங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு. இங்கே ஒரு குடும்பம் உட்காந்துட்டு இருக்காங்க, இவங்களை பார்த்தா தெரியலையே உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு, உங்க மேலே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. மா போய் உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க முகத்தில் அடிச்ச மாதிரி. சார் என்னன்னு கேட்டால் சொல்லுங்க சார், ஏன் சார் அப்படி நடத்துறீங்க அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. ப்ளீஸ் 3 பேரும் போய் உட்காருங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. அவங்க உட்கார்ந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு கேஸ் பார்த்துட்டு இருக்காரு போல, அந்த ஃபைலில் சைன் பண்ணுறது அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு அவங்கள கூப்பிடுறாங்க. அதாவது பாக்கியம், மாணிக்கம், அப்புறம் மயிலு 3 பேரையும் கூப்பிடுறாங்க. நீங்களும் இங்கே வாங்க அப்படின்னு அவங்க 3 பேரையும் கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்க, உங்க மேலே அவங்க பெருசாக இன்னும் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல, அவங்க ஒரு சின்ன விஷயத்தை எங்ககிட்ட ஷேர் பண்ணாங்க, நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். அதாவது அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பொண்ணு உங்க வீட்டில் வாழணும், அவங்க அதுக்கு தயாராக தான் இருக்காங்க, நீங்க என்னதான் மோசமானவங்களா இருந்தாலும் மாப்பிள்ளை நல்லவர், மாப்பிள்ளை கூட எங்க பிள்ளை வாழணும், அதுக்காக அவங்க தனி கொடுத்தன போனாலும் சரி, அந்த வீட்லயே அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்தாலும் சரி, என் பொண்ணு எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கா, ஆனால் என் பிள்ளைய என் வீட்டில் கூட்டிட்டு போயெல்லாம் வச்சுக்க முடியாது, எனக்கு நிறைய கஷ்டம் இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன், இதுக்கு மேலே என் பிள்ளைக்கு அங்கே ஏதாவது ஒரு தப்பாக நடந்துச்சுன்னா கூட இவங்க யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மயிலோட உயிருக்கு எந்த தொந்தரவும் வராது, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு நீங்க மயிலை கூட்டிட்டு வீட்டுக்கு போகலாம், அப்படி இல்லாட்டினா அவங்க கேஸு ஜீவனாம்சம் அது இதுன்னு பெருசா பேசுறாங்க, உங்களுக்கு எது தேவை, ஊருக்குள்ள ஏதோ நல்ல மனுஷனா சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அது மெயின்டைன் ஆகணும்ல அப்படின்றாங்க. சார் என்ன சார் பேசுறீங்க, எங்க அப்பா நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரா அப்படின்னு சரவணன் கேட்கிறாரு. தம்பி எக்ராதுப்பா, அமைதி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் என்ன சொல்லுங்க அப்படின்றாங்க. சார் இல்ல சார், அந்த பொண்ணை எங்க வீட்டுல வாழ வைக்க முடியாது அப்படின்னு கோமதி சொல்றாங்க. பாண்டியன் நீங்க என்ன சொல்றீங்க, உங்ககிட்ட தான் நான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. பாண்டியன் எதுவுமே பேசாம அமைதியா பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் முறைக்கிறாங்க. பாருங்க சார், உங்க முன்னாடி எங்களை எப்படி முறைக்கிறாங்கன்னு, கண்ணாலேயே சுட்டு எரிச்சிருவாங்க போல இருக்கு அப்படின்னு பயங்கரமா டிராமா பண்றாங்க பாக்கியம். சார் என்ன நடந்துச்சுன்னு எங்ககிட்ட கொஞ்சம் கேளுங்க சார் அப்படின்றாங்க. வேணாம் சார் வேணாம், அவங்க சொல்றதெல்லாம் கேட்டீங்கன்னா அவ்வளவுதான், ஒரு பொம்பளை புள்ள மேலே என்னடா இப்படியெல்லாம் பழி சுமத்துறாங்களே அப்படின்னு உங்கள் மனசே தாங்காது சார் அப்படின்றாங்க. அப்படி என்னையா பழி சுமத்துனீங்க, என்னையா அந்த பிள்ளைகிட்ட உங்களுக்கு குறை, எதனால அந்த பிள்ளையை வீட்டை விட்டு துரத்துருக்கிறீங்க, என்ன மாப்பிள்ளை சார் சொல்லுங்க அப்படின்னு போலீஸ் வந்து சரவணன் கிட்ட கேட்குறாங்க.
சார் உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை அப்படின்னு. எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, நீங்கள் சொல்லுங்கள். உங்களை பற்றி நான் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறது எல்லாமே பொய்ன்னு இந்த குடும்பம் சொல்லும்போது தெரிஞ்சுது. பாவம் அப்பாவிங்க, வசதி இல்லாதவங்க, நல்லா வசதியை தானே இருக்கிறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சார் அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாதுங்க சார் அப்படின்றாங்க. அவங்க சொல்கிற காரணம் இருக்குது பாருங்க, நாங்கள் இப்போ தான் அந்த விஷயத்த சொன்ன மாதிரியும் இப்போ தான் அவங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் பண்ணுறாங்க சார். என் பொண்ணு அந்த மாப்பிள்ளையை விட 2 வயசு மூத்தவ அப்படின்னு கல்யாணத்துக்கு முன்னாடியே நாங்கள் சொல்லிட்டோம், அதுவும் சுயம்வரம்லே சொல்லிட்டோம். அது மட்டும் நினச்சிட்டு இருக்கீங்களா? என் பொண்ணு 12ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கிறான்னு நான் சொன்னேன். ஆனால் தங்கமயில அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருச்சு அப்படிங்கிறதுனால அவங்க பரவாயில்ல, நீ 12ஆம் வகுப்பே படிச்சுதான் இருக்கட்டும், உங்கள் பொண்ணு எங்கள் பையனை விட 2 வயசு மூத்தவளாவே இருக்கட்டும், ஆனால் சபையிலையோ இல்லை ஊர்லேயோ அப்படி சொல்லிக்காதீங்க, நமக்குள்ளேயே இருக்கட்டும் அந்த விஷயம். 2 வயசு மூத்தவளாக இருந்தா என்ன, சின்னவளாக இருந்தா என்ன, சின்னவன்னு வெளியில் சொல்லிக்கலாம், அதையும் நாங்கள் அதெல்லாம் யோசிக்க மாட்டோம். உங்கள் புள்ள எம்ஏ படிச்சிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் வெளியில் சொல்ல போகிறோம். எங்களுக்கு ஒரு கௌரவம் தேவைப்படுது, மயிலை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால தான் நாங்கள் இந்த விஷயத்துக்கு இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கிறோம், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு அவங்களா கொடுத்தாங்க அந்த ஐடியாவை. சரி ஓகே, நம்ம பிள்ளைய அவங்க ஒரு நல்ல வசதியான குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு போறாளே அப்படின்னு நாங்களும் விட்டுட்டோம். ஆனால் இவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க சார், இப்போதான் அந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இத்தனை பொய்யை சொல்லி என் மருமக என் வீட்டுக்குள்ளே வந்துட்டா அப்படின்னு வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, அதுவும் அவங்க பிள்ளைய விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது பயங்கர கோவம் வருது பாண்டியனுக்கு. அங்கேயே கையை ஓங்கி அடிச்சிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி கோமதிக்கு பயமா இருக்கு. கையை கெட்டிமா பிடிச்சிக்கிறாங்க. சார் அமைதியா இருக்க சொல்லுங்க சார் அப்படின்றாரு சரவணன். யோ சும்மா அறியா, என்ன இங்கே அப்படியே கையை முறுக்கிற பல்ல கடிக்கிற, என்ன பண்ணிடுவ நீ? என்ன அடிச்சிடுவியா இல்லை கொலை பண்ணிடுவியா? போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு உன்னால் என்னையா பண்ண முடியும்? ரொம்ப எகுற துள்ளுற அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. சார் உங்களுக்கு அவங்கள பற்றி தெரியல அப்படின்றாரு பாண்டியன். எல்லாம் தெரியும்யா, நானும் பார்த்துக்கிறேன். இந்த மாதிரி குடும்பங்களை எத்தனை பேர் இந்த மாதிரி வசதியான குடும்பத்தில் பிறந்தவங்க டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு நாங்களும் பார்த்துருக்கோம். அந்த பிள்ளை வசதி இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படியெல்லாம் நீங்கள் அவமானப்படுத்திருக்கிறீங்க. மற்ற 2 மருமகள்களும் என்னதான் ஓடி வந்து கல்யாணம் பண்ணாலும் கூட பணக்காரிங்க, அதனால அவங்க கிட்ட உங்கள் வாழ ஆட்ட முடியல. இந்த பிள்ளை ஏழைன்றதுனால இந்த பிள்ளைகிட்ட உங்க வாழாட்டுறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் நீங்கள் எல்லாத்தையும் தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க சார் அப்படின்றாங்க பாண்டியன். நீங்கள் சும்மா இருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு மேலே சொல்லுங்கம்மா அப்படின்றாங்க. எங்களால் 80 சவரன் நகையெல்லாம் போட முடியாது அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். அதே எப்படி எங்கள் குழலிக்கு நாங்கள் 60 சவரன் நகை போட்டிருக்கோம், அதனால நீங்கள் 20 சவரன் சேர்த்து 80 சவரனாக கொடுங்க, அப்போ தான் போட்டதை ரிட்டர்ன் வந்த மாதிரி எங்களுக்கு இருக்கும். எங்கள் குடும்பத்தில் உங்கள் பொண்ணு சந்தோஷமாக வாழ்வா, எல்லாரும் முன்னாடியும் கௌரவமாக வாழ்வா, எம்ஏ படிச்சிருக்கிறா, அதுவும் நல்ல ஒரு குடும்பம், வசதியான குடும்பம் அப்படின்னு சொன்னாதான் எங்களுக்கு கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் இந்த விஷயத்த கேட்டாங்க. நாங்களும் எங்களோட வசதிக்கு அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னோம். இல்லை நீங்கள் போட்டே ஆகணும்னு எங்களை டார்ச்சர் பண்ணாங்க. நல்ல குடும்பமாச்சே அப்படின்னு அங்கே இங்கன்னு கடன் வாங்கி சேர்த்து வச்சிருந்த வாழ்நாள் முழுக்க சேர்த்துன அத்தனை நகையையும் என் பெரிய பிள்ளைக்கே போட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சோம். எம்பிட்டு கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை பண்ணோம் சார். கல்யாண செலவுலையும் பாதி எங்கள் பக்கம் விட்டுட்டாங்க அப்படின்னு. என்னது கல்யாண செலவில் பாதி நீங்கள் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க சார் எப்படி கேட்குறாங்கன்னு, அப்படி ஒன்று நடக்காத மாதிரி பேசுகிறாங்க பாருங்க அப்படின்றாங்க.
அது மட்டும் இல்லை, 80 சவரன் நகை நாங்கள் கேட்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன் சார், அவங்க கேட்டாங்க அப்படின்றாங்க. அம்மா எதுக்கு தான் இத்தனை பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்குதோ தெரியலையே, அவ்வளவுதான் என் வாழ்க்கை டோட்டலாகவே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு மயில் வந்து ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. யோ என்னையா, நீ நகை கேட்காமே அவங்க 80 சவரன் நகை போட்டுட்டாங்களா? அவங்க வசதிக்கு அவங்களால அது முடியாதுன்னு எனக்கு கூட தெரியுது. யாராக இருந்தாலும் அப்படிதான் நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் நாங்கள் கேட்கல அவங்கள தான் போட்டாங்கன்னு சொல்கிற, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? இதுலேயே தெரியல நீங்கள் எல்லாமே பொய் தான் சொல்லியிருக்கீங்கன்னு அப்படின்றாங்க. சார் சரிங்க சார், எப்படியோ ஒன்று என் பொண்ணை வேண்டான்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு நாங்கள் போட்ட நகையை திருப்பி கொடுத்துட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஜீவனாம்சமாக அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடையை என் பொண்ணு பேருக்கு எழுதி வச்சிருங்க, எழுதி வச்சிட சொல்லுங்கள். மற்றபடி எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், பரவாயில்ல, என் பிள்ளை அதை வச்சு வாழ்ந்துக்கும். புருஷன் இல்லாட்டினா கூட இந்த காலத்தில் நல்லாவே வளர்ந்து நல்லபடியாக வாழ்கிறாங்க பொண்ணுங்க. ஆனால் இந்த மாதிரி புருஷன் கூடயும் இந்த மாதிரி குடும்பத்துலேயும் வாழ்கிறதுக்கு அது பெட்டராகவே இருக்கும். ஆனால் என் பிள்ளைக்கு ஏதாவது வேணும் சார் அப்படின்றாங்க பாக்கியம். அதானே பார்த்தேன், அந்த கடைக்காக தானே இவ்வளோவும் அப்படின்னு நம்ம கோமதி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிறீங்க, ரொம்ப மரியாதை இல்லாமல் நடத்துகிறாங்க சார். அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்டலாம் கேட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க, அடிக்காத குறை பிடிச்சி தள்ளி விடுறாங்க சார். என் பிள்ளைய பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளியே தள்ளி விடுறாங்க. எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து வேடிக்கை பார்த்தாங்க. அவங்க ஒரு வார்த்தை, ஏமா பொம்பளை பிள்ளை என்னம்மா அழுதுட்டு இருக்குது, கதவை திறங்க சார், கதவை திறந்து விடு கோமதி அப்படின்னு சொல்றாங்க. அம்மா உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு அவங்க கிட்டயும் கத்துறாங்க. அவ்வளோ மோசமா நடந்துக்கிட்டாங்க சார், ஒரு அரக்கர்கள் மாதிரி இருக்காங்க சார் இவங்க அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. எல்லாமே பொய், எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு நம்ம பாண்டியன் கோமதியையும் சரவணனோட கையையும் பிடிச்சிக்கிட்டு அமைதியாக நிற்கிறாரு. இப்போ நம்ம அந்த போலீஸ் இருந்துட்டு, சார் இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஊருக்குள்ள கௌரவமா வாழ்றீங்க, எதுவுமே நடக்கலன்னு நினைச்சிட்டு மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. அந்த பிள்ளை உங்க வீட்டில் இருக்கிற எல்லாரையும் நல்லபடியா பார்த்துக்குச்சு, நல்லா ஏத்துக்குச்சு, ப்ளஸ் இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்றாங்க. அவங்க இனிமே உங்க வாழ்க்கையில எந்த விதத்துலையும் குறுக்க வரமாட்டாங்க, அவங்களுக்கு தேவை அதுதான். அப்படி இல்லாட்டினா அவங்க கேட்குற மாதிரி இந்த மாதிரி இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடை இருக்குதுல்ல, அதை அந்த பிள்ளை பேருக்கு எழுதி வச்சிடுங்க, நீங்க வேணா புதுசாக உருவாக்கிக்கோங்க அப்படின்றாங்க. இல்லை சார் வேண்டாம், என்னோட பொறுமையை ரொம்ப சோதிக்கிறீங்க அப்படின்றாரு சரவணன். சரி ஓகே, இவங்கெல்லாம் நம்ம சொல்ற பேச்சை கேட்க மாட்டாங்க, பட்டுதான் திருந்தணும்னு இருக்கு போல இருக்கு அப்படின்றாங்க. சார் எங்களுக்கு கேஸ் நடத்துறதுக்கு கூட வசதி இல்லை சார், கையில் 5 பைசா காசு இல்லை சார் அப்படின்றாங்க. அதான் நான் கேஸ் நடத்துவேன், கடன் வாங்கி கூட நடத்துவேன்னு சொல்லிட்டு வந்தேன்ல, நடத்து அப்படின்றாங்க கோமதி. சார் நாங்கள் எது வந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கிறோம் அப்படின்றாங்க கோமதி. வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி உள்ள தூக்கி போட்டேன்னா 3 பேருமே வீட்டுக்கே போக முடியாது, இதுக்கு மேலே காலம் முழுக்க ஜெயிலில் இருக்கணும். அந்த மாதிரி நல்லா நிறைய கேஸ் எழுதி விட்டுடுவேன். மாமியார் கொடுமை, மாமனார் கொடுமை, மதோ இவன் வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி போட்டுடுவேன் 3 பேரையும் அப்படின்னு மிரட்டுறாரு. என்ன சார் இப்படியெல்லாம் பேசுறீங்க, என்ன சார் அநியாயமா இருக்கு? அவங்க ஏழை அப்படிங்கிறதுக்காக எல்லாமே அவங்க பக்கம் தான் நியாயம் இருக்கும்னு ஆயிடுமா? கொஞ்சமாவது யோசிங்க சார், எவ்வளோ நாள் பழக்கம் நம்மளோடது, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா அப்படின்றாங்க.
ஏதோ அப்பப்போ ஹாய் ஹலோ சொல்லிப்போம், அவ்வளவுதான். ஏதோ ஊருக்குள்ளே பெருசாக ஒரு தொழில் பண்ணுறவர் அப்படின்னு உங்களை எனக்கு தெரியும், அவ்வளவுதான். மற்றபடி நீங்கள் ரொம்ப நேர்மையானவர் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்படி ஊரெல்லாம் அப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க போல உங்கள் தொழிலுக்காக. ஆனால் வீட்டில் வந்து பார்த்தா தானே தெரியும் உங்களோட லட்சணம் என்னன்னு. இதோ இந்த குடும்பம் கதை கதையாக சொல்கிறாங்களே அப்படின்றாங்க. சார் உங்களுக்கு என் மேலே ஏதாவது பகை இருந்தால் சொல்லுங்கள், தீர்த்துக்கலாம். மற்றபடி இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு பாண்டியன் திரும்பவும் அதையே சொல்கிறாரு. யோ நான் மரியாதை இல்லாமல் பேசிடுவேன், அமைதியாரு மா, நீங்கள் கேஸ் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்றாங்க. அப்போது சரவணன் இருந்துட்டு சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு ஸ்டாப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்னையா சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரவணன் சொல்கிறாரு, சார் எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் என் மனசை மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு. ஓ உங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுக்கணுமா அப்படின்னு. அப்போது பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் பேச விடாமல் மயில் இருந்துட்டு சார் வேண்டாம் சார் விடுங்க, என்ன இருந்தாலும் அவர் என் புருஷன், 2 வருஷம் அவர் கூட நான் வாழ்ந்திருக்கேன், நானும் நிறைய தப்பு பண்ணியிருப்பேன் அவரோட பார்வையில், எங்கள் பார்வையில் அவங்க மேலே தப்பு சொல்கிறோம், ஆனால் அவங்க பார்வையில் எங்கள் மேலேயும் தப்பு இருக்கும், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதனால குடும்பமாக சமாதானம் ஆயிட்டா எனக்கு சந்தோஷம் தான். அவங்க என்ன ஒரு வாரம் டைம் கேட்குறாங்க அவ்வளவுதானே, ஒரு வாரம் கழிச்சு நான் அந்த வீட்டுக்கு போய்க்கிறேன், கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவை சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கும் மேலே அவர் ஒரு நல்ல முடிவை சொல்லலை அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு மயில சொல்கிறாங்க. யோ பாரியா, 12ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கிற அந்த பொண்ணு எவ்வளோ தெளிவாக விவரமாக பேசுகிறா, நீங்களும் இருக்கீங்களே, என்னையா நீங்கள்லாம் பெரிய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் வந்து ஒரு பட்சமாகவே பேசுகிறாங்க. மயிலுக்கு வந்து ரொம்ப குற்ற உணர்வாக இருக்குது. ஒட்டுமொத்த பழியையும் அம்மா அந்த குடும்பத்து மேலே போட்டுட்டாங்க. இங்கே நம்ம பேசினோம்னா நம்ம பேச்சு எதுவுமே எடுபடாது, இப்படியாச்சும் ஒரு வாரம் கழிச்சு அவங்க மனசு இறங்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு தான் மயில் இப்படி சொல்லியிருக்காங்க. இப்போது அவங்க 3 பேரும் ஒரு மாதிரி தலை குனிஞ்சு நிற்கிறத பார்த்துட்டு மயிலுக்கு கஷ்டமாக இருக்குது. சார் வேண்டாம் சார் விட்டுடுங்க, இந்த பிரச்சனையை இதோட விட்டுடலாம், ஒரு வாரம் கழிச்சு அவங்க முடிவை சொல்லட்டும், ஒருவேளை அவங்க என்னை ஏற்றுக்கல அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம், நானே என்னோட முடிவை சொல்கிறேன் சார் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அதான் கேட்டிங்கல்ல ஒரு வாரம் உங்களுக்கு டைம், அதுவும் அந்த பொண்ணு மனசு இறங்கி சொன்னதுனால தான், அவ்வளோ தங்கமான பிள்ளாவை தயவு செஞ்சு யோசிச்சு நல்ல முடிவு எடுங்க, இல்லாட்டினா உங்க குடும்பமும் நீங்களும் சந்து சிரிச்சிருவீங்க அப்படின்னு அந்த போலீஸ் சொல்கிறாரு. சார் ஓகே, நாங்கள் சொன்னபடி கண்டிப்பாக நடந்துக்குவோம், ஆனால் நீங்களும் அவங்கள பற்றி கொஞ்சம் விசாரிங்க, அப்போ தான் உங்களுக்கும் விஷயம் புரியும் அவங்க எவ்வளோ மோசமானவங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிகிட்டு வெளியே வந்துடுறாரு. பாண்டியனுக்கு ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்குது இந்த விஷயம்லாம். இப்போது மயிலோட அப்பா அப்புறம் அம்மா 3 பேரும் சார் ரொம்ப நன்றி சார் எங்களுக்காக நீங்கள் பேசினதுக்கு அப்படின்றாங்க. நானும் ஒரு நடுத்தர குடும்பத்திலேருந்து இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துக்கு வேலைக்கு வந்திருக்கேம்மா, நானும் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் தான், ஆனால் என்ன பண்ணுறது என் அக்காவோட வாழ்க்கையும் இதே மாதிரி தான், ஒரு பெரிய குடும்பம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அதே மாதிரி வாழை வெட்டியாக வந்து வீட்டில் உட்காந்துட்டு இருக்கு, அந்த வழி எனக்கு தெரியும், அதுக்காக தான்மா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன் அப்படின்றாரு. இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாக்கியத்துக்கு. ஏன்னா அவருக்கு அப்படி நடந்ததுனால தானே நம்மளை பற்றி யோசிச்சாரு அப்படின்ட்டு. மா என்னம்மா பொய் மேலே போய் அடிக்கிட்டே போற அப்படின்னு வெளியே வந்ததுக்கப்புறம் மயிலு பாக்கியத்துக்கிட்ட கேட்குறாங்க.
வேற என்ன பண்ண சொல்ற? நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நீ திரும்பவும் அந்த வீட்டுக்கு போறதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் அப்படின்னு. அதுக்கு மேல நான் ஜெயிலுக்கே போனாலும் பரவாயில்ல மயிலு, அவங்க கண்டிப்பா உன்னை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இல்லாட்டினா இந்த அசிங்கம் ஊர் ஃபுல்லா பரவும். நான் என்ன, அதாவது எனக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நான் தரையில இருக்கேன், ஆனா அவங்க அந்தரத்துல இருக்காங்க. கண்டிப்பா கீழே விழுந்தாங்கன்னா ரொம்ப சேதாரம். அதை யோசிச்சாச்சும் உன்னை கண்டிப்பா வீட்டுல சேர்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் நகை விஷயத்த மட்டும் அவங்களுக்கு தெரியாம பாத்துக்கோ. அப்படி தெரிஞ்சதுன்னா அவங்க யாருமே அதில் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. அப்படி பிரச்சனை பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது இதுவே அவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் பாவமா அத்தையும் மாமாவும் அவங்க என்னை நல்லா தானேம்மா பார்த்துக்கிட்டாங்க, ஏம்மா அப்படின்றாங்க. அவங்க சரியில்லை, அவங்க கெட்டவங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு நீ போக வேண்டாம்னு நினச்சிருப்பேன் மயிலு. அவங்க நல்லவங்க, அவங்க உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் என்ன நடந்தாலும் உன்னை அந்த வீட்டுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறேன். நான் என்ன வேணும்னே அவங்கள கஷ்டப்படுத்துறேன் அசிங்கப்படுத்துறேன்னு நினைக்கிறியா? என்ன பண்ணுறது, அப்படியெல்லாம் பேசினாதான் உன்னை அந்த வீட்டுக்கு அனுப்ப முடியும். அதுக்காக மட்டும்தான். பரவாயில்ல, எல்லா பாவமும் என்ன வந்து சேரட்டும், உனக்கு எதுவும் ஆகாது. அந்த குடும்பம் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்காங்க, அந்த புண்ணியம் எல்லாம் உனக்கும் உன் பிள்ளைக்கும் வந்து சேரும். சீக்கிரமா, அதாவது இப்போ நீ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சீக்கிரமாவே உனக்குன்னு ஒரு குழந்தைய பெற்றுக்கோ, அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். அந்த குழந்தைக்காகவாவது அவங்க நீ என்ன தப்பு பண்ணாலும் ஏத்துக்குவாங்க, எல்லாமே ஒரு நாள் சரியாயிடும் மயிலு அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க 3 பேரும், அதாவது பாண்டியன், கோமதி, சரவணன் 3 பேரும் வீட்டுக்குள்ள வரும்போது சரவணன் அப்படியே நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு உட்கார்றாரு. எல்லாரும் ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பதறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாலும் அப்புறம் தலையை தலையை அடிச்சுக்கிட்டு அழுகுறாரு. ஐயோ, என் அப்பாவையும் அம்மாவையும் இப்படி அவமானப்படுத்திட்டாங்களே குடும்பமாக சேர்ந்து, அவள் சாவு என் கையால் தான், அவளை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுறேன்ப்பா அப்படின்னு எந்திரிக்கிறாரு. டேய் உட்காருடா, சும்மா உட்காருடா அப்படின்னு பாண்டியன் அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. பரவாயில்ல விடுடா, அவள் என்ன இந்த வீட்டுக்கு வந்தா அவள் உன் கூட வாழ்ந்துருவாளா? ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? அதுக்கும் மேலே உனக்கு நல்ல பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு அவ கூட வாழ விருப்பம் இல்லைங்கிறத மட்டும் சொல்லி அவளுக்கு நீ டிவோர்ஸ் கொடுக்க முடியும். என்ன ஜீவனாம்சம் அது இதுன்னு கேட்பாங்க, அதையும் நான் பார்க்குறேன், என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. இதை கேட்டு சரவணன் அழுகுறாரு. என்னை மன்னிச்சிடுங்கப்பா, எல்லாருக்கும் என்னாலதான் கஷ்டம், என்னாலதான் எல்லாருக்கும் அசிங்கம், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு. எதுக்காகடா நீ உன் மேல பழிய போட்டுக்கிற? நான் தான்டா விசாரிக்காம இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன், எல்லா பழியும் என் மேலதான் வரணும், எல்லா புண்ணியமும் எனக்கு தான் இந்த விஷயத்துல அப்படின்னு பாண்டியனும் அழுகுறாரு. இவங்க எல்லாருமா இவ்வளோ வேதனையில இருக்கும்போது மயிலும் மயிலோட குடும்பமும் அங்க மயில் அந்த வீட்டுக்குள்ள அனுப்புறதுக்காக இவ்வளோ பெரிய பொய்களை சொல்லி அவங்கள அவ்வளோ அசிங்கப்படுத்திருக்கிறாங்களே அப்படின்ட்டு எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்க நடந்த விஷயத்த கோமதி படிப்படியா சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பொம்பளையையும் இந்த மாதிரி ஒரு குடும்பத்தையும் நான் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில அப்படின்ற மாதிரி சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? மயில் ஒரு வாரம் கழிச்சு சரவணன் எடுக்க போற முடிவுனால வீட்டுக்கு வர போறாங்களா, இல்லை மயில் வேற ஏதாவது முடிவெடுத்து அவங்க சொன்னது, அதாவது எங்க அப்பாவும் அம்மாவும் சொன்னது எல்லாமே பொய், அவங்க எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லி வேணாம் விலகிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி விலகி போயிடுறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.